வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் நியமன தேர்வில் ஒரு அதிகாரப்பூர்வமான மாற்றங்கள் வந்திருக்கு. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ முழுமையாக நம்ம பார்க்குறக்கங்க. ஸோ 2022 காலி பணியிடங்களுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வில் நியமன தேர்வில் ஒரு முக்கியமான மாற்றங்கள் அனைத்துமே நமக்கு வெளியிட்டிருக்காங்க. சார், அந்த நியமன தேர்வில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாமே இருக்குது, நியமன தேர்வுக்கு புதிதாக ஒரு பட்டியல்களையும் வெளியிட போகிறதாக ஆசிரியர் தேர்வு வாரியங்கள் நமக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் மெட்டீரியல்கள் அனைத்துமே இலவசமாக பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அந்த BRTE exam வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சு. பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மாற்றிருக்காங்க. 2024ஆம் ஆண்டுக்கு போயிடுச்சு. ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தேர்வுகள், தேர்வு முறைகள் வெளியிடுங்க. ஸோ நியமன தேர்வு வந்து எங்களுக்கு ரத்து செய்யுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் அமைச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து கோரிக்கைகளை அரசு வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் ஸோ மெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அனுப்ப ஆரம்பிச்சுக்கோங்க. TRB இந்த trbgrievance.te@tn.gov.in இந்த இணையதள இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய மெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பாங்க. ஸோ நியமன தேர்வு அது எந்த முறைப்படியில் வெளியிட போகிறாங்க, எந்தெந்த முறைகளை பின்பற்றி வெளியிட போகிறாங்க அப்படின்ற தகவல்கள் அனைத்துமே நமக்கு அதில் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆலோசனை கூட்டத்தில் இறுதி கட்ட முடிவாக நமக்கு பள்ளிக்கல்வித்துறையில் அந்த 149 GO மற்றும் நியமன தேர்வு நீக்கிறதுக்குண்டான அரசாணைகளை வெளியிட போகிறதா நமக்கு சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக அடுத்தடுத்த முக்கியமான செய்திகள் அனைத்துமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ TET, TRB, UGTRB, PGTRB உண்டான மெட்டீரியல்கள் எல்லாமே இலவசமாக நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அதற்குண்டான வீடியோஸ் எல்லாமே தயாராக இருக்குது. விரைவில் பதிவிடப்படும், நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஸோ PDF வடிவில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே வைத்தும் படித்துக்கொள்ளலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பெல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TRB மற்றும் TET சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.